தொண்ணூற்றி ஏழு பதிமூணு முப்பத்தெட்டு வயசாயிற்று. My daughter date of birth. அம்மா, நீங்கள் திங்கக்கிழமை தோறும் ப சிவனுக்கு வில்வார்ச்சனை வைங்க. உங்கள் பொண்ணு ஜாதகத்தை சிவர் லிங்கம் பாதத்தில் வைங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு அர்ச்சனை கொடுங்க. குங்குமம் ஒரு பாக்கெட்டு வாங்கி கொடுத்து செவ்வரளி சாத்தி அம்மன் பாதத்திலேயே அர்ச்சனை பண்ணி தர சொல்லுங்கள். வயசு இவ்வளோ தள்ளி இருக்கிறதுனால பாவ ஜாதகமாக இருக்கும். ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. டைவர்ஸி, க க மனைவியை இழந்தவங்க, இந்த மாதிரி வரன்கள் வந்தால் திருமண தகவல் நிலையத்தில் பதிஞ்சு செய்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. ஏன்னா ஜாதகத்தில் ஏதோ தோஷம் இருக்க போய் தான் முப்பத்தெட்டு வயசாகியும் திருமணம் வரல. அதனால் நீங்கள் திருமண தகவலில் டைவர்ஸி இருக்காங்களா, மனைவியை இழந்தவங்க இருக்காங்களா அன்னு கேட்டு அவங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா அந்த தோஷம் விலகி நிம்மதியாக இருப்பாங்க. அப்படி பார்த்து கொடுங்க. தோஷத்தினால தான் தள்ளி போயிருக்கு. அதனால் நீங்கள் அந்த மாதிரி பார்த்து கொடுங்க. சந்தியா, thank you அம்மா. தேவி வந்து ஃபாரின் போகிறதுக்கு ஒம்பது பத்து பதினாறு நாலு இருபது இருபத்தி நாலு ஆறு முப்பது முப்பத்து மூணு ஒன்று நாலு ராகு. ஆ போகலாமா? நீங்கள் என்ன செய்யணும்? ஃபாரின் போக வாய்ப்பு இருக்குது. நாலு வருது. துர்க்கையை செவ்வாயும் வெள்ளியும் எலுமிச்சம்பழம் விளக்கு போட்டு வணங்கிக்கிட்டே வாங்க. அதோட பௌர்ணமி பூஜைக்கு போய் அம்பிகைக்கு பதினாறு நெய் விளக்கு போட்டு கும்பிடுங்க. வெளிநாட்டு வேலை வரும். ஓ, உடம்புக்கு முடியலையா? சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. பாய் பாய். ஹேமாவதி, நிம்மதி வேணுங்கிறதுக்கு நீங்கள் தினமும் அம்பிகை கோயிலுக்கு போகணும். ஈஸ்வரனும் அம்பிகையுமா இருக்க கோயிலுக்கு போக முடியுமா? போனீங்கன்னா முக்கியமாக வெள்ளிக்கிழமை போய் கும்பிடணும். பௌர்ணமி பூஜையில் போய் கும்பிடணும்.
ஒரு பதினோரு நெய் விளக்கு ஏற்றி பௌர்ணமி பூஜை தோறும் கும்பிட்டீங்கன்னா நிம்மதி கிடைக்கும். திருமணம் தட்டி கொண்டே போகிறது. ஹேமாவதி, இப்போ கடகத்தை குரு பார்க்காருமா, ரெண்டு வருஷத்துக்கு கடகத்துக்கு நல்ல நேரம். நீங்கள் தாராளமாக பார்க்க தொடங்கலாம். என்ன செய்யுங்க, வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு அரளி சாத்தி ஒரு பேக்கெட்டு குங்குமம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருங்க. அதுவும் துர்க்கையை தேடி போய் கும்பிடுங்க. துர்க்கைக்கு செவ்வாயும் வெள்ளியும் குங்குமம் வாங்கி கொடுத்து உங்கள் பொண்ணு பேரை சொ நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க, நடக்கும். திருமண தடைக்கு ஜோதி வந்து துர்க்கையை போய் செவ்வாயும் வெள்ளியும் செவ்வரளி சாத்தி ரெண்டு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி விளக்கு போட்டு கும்பிட்டுக்கிட்டே வாங்க. அந்த பொண்ணு பேரை நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணி கும்பிட்டுக்கிட்டே வாங்க, நல்லாயிரும், தேடியே வரும். கௌரி சென்னையிலையா இருக்கீங்க? எந்த ஊரில் இருக்கீங்க? சென்னையாக இருந்தால் சிறுவாபுரி முருகனை போய் கும்பிடுங்க. நிலங்களுக்கு பிரச்சனையெல்லாம் அவர் ஒரு நிமிஷமாக தீர்த்து வைப்பார். சென்னைக்கு அருகில் சிறுவாபுரி முருகன் இருக்கார்ல.